வணக்கம், welcome to Pattanam village foods. இன்றைக்கி நம்ம சேனலில் சிக்கன் தண்ணி குழம்பும் சிக்கன் வறுவலும் பண்ணியிருக்கேன். ரொம்ப சுவையான இந்த சிக்கன் thanni kuzhambu, chicken varuval எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1/2 கிலோ சிக்கன் எடுத்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு 200 கிராம் சின்ன வெங்காயம், பெரிய தக்காளி ஒன்று எடுத்திருக்கேன். 1.5 ஸ்பூன் கொத்தமல்லி, 7 வரமிளகாய், 1/4 ஸ்பூன் மிளகு, 1/2 ஸ்பூன் சோம்பு, 1/2 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் கசகசா, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, அன்னாசிப்பூவில் 2 பீஸ் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக கல்பாசி, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். 15 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி எடுத்திருக்கேன். வறுக்கிறதுக்கு வரமிளகாய், மல்லி, மிளகு, கல்பாசி, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா சீரகம், கசகசா, சோம்பு சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சீரகமும் கசகசாவும் நல்லா வறுப்பட்டு பொரியும், அந்த டைமில் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மசாலாவை பக்குவமாக நம்ம வறுத்து அரைக்கும் போது தான் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வறுத்தாச்சு. வெங்காயம் வதக்கிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை கழுவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. மசாலாவுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி கட் பண்ணி போட்டிருக்கேன். வெங்காயம் வதங்கினதும் இஞ்சி பூண்டு 2 ஸ்பூன் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போனதும் நம்ம கழுவி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணிட்டு மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ மசாலா அரைச்சி எடுத்தாச்சு. இதிலிருந்து ஒரு கரண்டி மசாலா வறுவலுக்கு எடுத்திருக்கேன். மூடி வச்சுருக்கிற சிக்கனை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே ஒரு நிமிஷத்துக்கு மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா குழம்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். குழம்பு கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த டைமில் உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு பத்தலைனா சேர்த்துட்டு மூடி போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போது 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. ப்ரெஷர் போனதுக்கப்புறமா வறுவலுக்கு தேவையான சிக்கன் இதிலிருந்து எடுத்துக்கலாம். எடுத்து வச்சாச்சு. வறுவல் பண்ணுறதுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 1.5 பெரிய வெங்காயம், 7 பச்சை மிளகாய் கட் பண்ணி போட்டிருக்கேன். இது நல்லா வதங்கினதும் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகட்டும்.
இப்போ எண்ணெயிலே நல்லா மசாலாவை வதக்கியாச்சு. குழம்புலேருந்து எடுத்து சிக்கனை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு வச்சிடலாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு. இப்போது சுவையான சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. தள தளன்னு ஊற்றி சாப்பிட்ற மாதிரி chicken thanni kuzhambu, chicken varuval சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கம கம வாசனையோட அருமையாக இருந்தது இந்த தண்ணி குழம்பும் வறுவலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.